வணக்கம், AGILAM JEYABALEN பேசுகிறேன். ஏற்றுமதி வியாபார நிலவரங்களை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான தலைப்பில் சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஏற்றுமதி வியாபாரத்தில் ஈடுபடலாமா அப்படின்னு நீங்கள் ஒரு அபிப்பிராயம் கேட்டு பல பேர்கிட்ட விசாரித்து பார்த்தீங்கன்னா, அதிகபட்சம் பேர் வேண்டான்னு நெகட்டிவாக தான் சொல்லுவாங்களே தவிர அதை பற்றி முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க தெளிவாக சொல்கிறாங்களா அப்படின்னா தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட்டு இல்லைன்னு தான் அர்த்தம். ஏதோ சொல்கிறாங்க. இந்த நிலைமை வந்து நான் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூஷன் நடத்த ஆரம்பித்த இருபத்தி எட்டு வருஷமாக இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது. இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் ஆனாலும் அப்படி தான் இருக்கும்னு நான் கணிக்கிறேன். இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, பொதுவாக ஏற்றுமதி வியாபாரத்தில் ஈடுபட்டு ஜெயிக்கிறவங்கெல்லாம் பெரிய அறிவாளிகளோ, திறமையானவங்களோ, புத்திசாலிகளோ, கடும் உழைப்பாளிகளோ கிடையவே கிடையாது. சாதாரணமான ஆளுங்க தான். சாதாரணமாக உள்ளவங்க தான் ஏற்றுமதி வியாபாரத்தில் ஜெயிக்கிறாங்க. அப்போது சாதனையாளர்கள் யாருன்னா ஆழமான மன உறுதி, அசாதாரண மன உறுதி பெற்ற சாதாரண மனிதர்கள் தான் சாதனையாளர்கள். சாதனையாளருக்குன்னு எங்கேயோ இருந்து ஏதோ வந்து ஒரு கோட்டு வந்து ஒட்டிக்கிடலை. சாதனை படிக்கும்போது அவர் சாதனையாளராக இருக்கார். ராமேஸ்வரத்தில் பேப்பர் போட்டுக்கிட்டு இருந்த காலத்தில் அப்துல் கலாம் ஒரு சாதாரண மனிதர். அவர் அதிலேருந்து வளர்ந்து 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 இந்தியாவிலேயே முதல் குடிமகனாக ஜனாதிபதியாக வளர்ந்தார்னா அது சாதனை. அதுபோல் பல்வேறு துறைகளில் தொழில்துறையோ, வியாபாரத்துறையோ, அரசியல் துறையோ, விளையாட்டுத்துறையோ, வியாபாரத்துறையோ, உத்தியோகத்துறையோ, ஃபேக்ட்ரி ப்ரொ ப்ரொடக்ஷன் துறையோ, இதில் வேணாலும் சாதனை படைச்சிருக்காங்கன்னா அது காரணம் அந்த அசாதாரண மன உறுதி. இதில் தான் நான் ஆரம்பத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அசாதாரண மன உறுதி பெற்ற சாதாரண மனிதர்கள் சாதனையாளர்கள் அப்படின்ட்டு. சரி, அது என்ன அசாதாரண மன உறுதி அப்படின்னு பார்த்தா, ஏற்றுமதிங்கிறது ஒரு வியாபாரத்துறை. அந்த வியாபாரத்துறையில் முதல்ல நமக்கு ஈடுபடணும், ஈடுபடலாம், சாதிக்கணும் அப்படின்னு ஒரு ஆழமான பேர்னிங் சென்சேஷன் மனசுக்குள்ளே கப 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 கபன்னு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அத்தகைய மனதில் உள்ளவங்க தான் ஏற்றுமதி வியாபாரத்துக்கு சரியானவங்களே தவிர மற்றவங்களாம் சரியில்லைங்கிறது என்னுடைய கருத்து.
ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் எங்கள் ட்ரைனிங் வந்தார். அவர் எடுத்தப்ப சொல்கிறாரு, நான் ஒன்றும் இதை நம்பி இல்லை அப்படின்ட்டு. அங்கேயே அடிபட்டு போச்சு அவருடைய மனது, மன உறுதி. நான் இதை நம்பி இல்லைன்னா யார் சொன்னால் அவங்க நீங்கள் இந்த இதை நம்பி தான் வந்திருக்கீங்கன்னு? இல்லையே, ஏற்றுமதிக்கு வர்ற யாருமே அதை நம்பி இருக்கிறவங்க கிடையாது. அப்போது இங்கே வரும்போது சாதிக்கணுங்கிற எண்ணம் வந்து கொழுந்து விட்டு மனசில் எரியணும். இது முதல் தகுதி. ரெண்டாவது தகுதி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஏற்றுமதிங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை, ஒரு பொருளை வெளிநாட்டுக்கு விற்று பணம் சம்பாதிக்க போகிறோம், அவ்வளோதான் ஏற்றுமதி, வேறு ஒன்றுமே கிடையாது. அதுக்கு நிறைய விதிமுறைகள், நடைமுறைகள், சட்டத்திட்டங்கள், அரசாங்க அணுகுமுறைகள், அப்பப்போ மாறி வரக்கூடிய விதிகள், அரசாங்கம் சொல்லக்கூடிய நடைமுறைகள், இது மாதிரி பலவிதமான மாற்றங்களை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே தான் இந்த துறை இருக்குமே தவிர ஒரே மாதிரி இருக்காது. ஒரு காலத்தில் இருந்த விதிமுறைகள் இன்றைக்கெல்லாம் நடைமுறையில் இருந்துச்சுன்னா இன்றைக்கி எக்ஸ்போர்ட்டுக்கு யாருமே வர முடியாது, வர மாட்டாங்க. இன்றைக்கி அவ்வளோ தூரம் சிம்பிளாக ஆக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொன்னால் அப்புறம் என்ன தான் செய்கிறது? அரை மணி நேரத்தில் லைசன்ஸ் வாங்கலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான், வாங்கிட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது அது ஏதாவது குறை பேசுகிறது, இது இல்லாத அதுன்னு சொல்கிறது, அது இதுன்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துட்டே இருக்க வேண்டியதான். குறை பேசுகிறவங்க என்றைக்கும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, எதை பற்றியும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போது ஒரு பொருளை வெளியூரில் அல்லது உள்ளூரில் விற்பது எப்படியோ அதே போல் அந்த பொருளை வெளிநாட்டில் விற்பால் விற்றால் அதுக்கு ஏற்றுமதின்னு பேர். விற்று அனுப்பி வச்சோம்னா ஏற்றுமதின்னு பேர், எக்ஸ்போர்ட், ஏற்றுமதி. அந்த ஏற்றுமதி சம்மந்தப்பட்ட தனி விதிமுறைகள், நடைமுறைகள், சட்டத்திட்டங்கள் எல்லாம் இருக்குது. புதுசாக ஒருத்தர் எக்ஸ்போர்ட்டுக்கு வராருன்னு சொன்னால் அவர் எப்படிப்பட்ட ஆளாக இருக்கலாம், பெரிய அறிவுஜீவியாக இருக்கலாம், பெரிய அட்வொகேட்டாக இருக்கலாம், பெரிய டாக்டராக இருக்கலாம், பெரிய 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 படிப்புகள் எம்பி எம்பிஏ, பிஹெச்டி இது மாதிரி படிப்பெல்லாம் படித்தவராக இருக்கலாம். ஆனால் இந்த துறையை பற்றி என்ன தகவல், என்ன அறிவு, என்ன அனுபவம் அவருக்கு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். துறை சார்ந்த அறிவு இருக்கவங்க தான் எந்த துறையில் ஈடுபட்டாலும் சாதிக்க முடியுமே தவிர துறை சார்ந்த அறிவு இல்லாதவங்க எந்த துறையில் ஈடுபட்டாலும் சாதிக்க முடியாது. அப்போது ஒரு பொருளை வெளிநாட்டுக்கு விற்கிறது, விற்று பணம் சம்பாதிக்கிறதா எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது. அந்த பொருள் என்ன பொருளுங்கிறத முத முதல்ல நாம் டிசைட் பண்ணணும். சும்மா அந்த அங்கே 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 அலைகிறது தெரிகிறது, அந்த அங்கே அவர் சொன்னார், இந்த இங்கே அவர் சொன்னார், இந்த அங்கே அது இது இதெல்லாம் எதுக்கும் சரிப்படாது. நாம் இறங்கி பார்க்கணும். முத முதல்ல எக்ஸ்போர்ட் நுழையணும் அப்படின்னு சொன்னால் நிறைய விவரங்களை தெரிஞ்சுக்கணும்.
ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா ரொம்ப அலையணும், தெரியணும், பல காலம் செலவாகும், பல நாட்கள் செலவாகும், நிறைய பணம் செலவழிக்கணும். இப்போ அப்படியெல்லாம் இல்லை. கம்ப்யூட்டர் முன்னால் உட்காந்தா ஒரு மணி நேரத்தில் ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் நடைமுறைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி. உட்கார்ந்த இடத்துலையே, வீட்டிலேயே உட்காந்து. கம்ப்யூட்டர் ஒன்றும் பெரிய விலை உயர்ந்த வைர நகை வாங்குகிற மாதிரி பெரிய விலை உயர்ந்த சாதனமெல்லாம் இல்லை. மிக குறைந்த விலையில் இன்றைக்கி கம்ப்யூட்டர் கிடைக்கிது. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் கம்ப்யூட்டர் விற்ற விலைக்கும் இன்றைக்கி விற்கிற விலைக்கும் நேர் மாறுதலை ஈஸியாக கிடைக்கிது. உபயோகப்படுத்தப்பட்ட யூஸ்டு கம்ப்யூட்டர்ஸும் கிடைக்கிது. அதை வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு ராத்திரி பகலாக உட்காந்து விவரங்கள்லாம் சரி, என்ன பொருளை விற்கலாம், அந்த பொருள் நம்ம இடத்துலையே கிடைக்குதா? நம்ம ஒரு ஏரியாவில் ஒரு வீட்டில் குடியிருக்கோம்னா நம்மளை சுற்றி அந்த ஒரு மூணு மூணு நாலு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே அந்த பொருளை சோ சேகரிக்க முடியுமா, வாங்க முடியுமா? உற்பத்தியாளர்கிட்ட இருந்தோ அல்லது விவசாயம் பண்ணுறவங்ககிட்ட இருந்தோ அல்லது நாமளே உற்பத்தி செய்தோ அந்த பொருளை அவுட் சோர்சிங் வாங்க முடியுமா, சேகரிக்க முடியுமா? அல்லது இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் அதிகமாக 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 ஏற்றுமதி வெற்றிங்கிறது தள்ளி போய்கிட்டே இருக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் தள்ளி போகாமல் உள்ளுக்குள்ளே சின்ன பொருள் எது வேணும் ஆயிரம் பொருள் கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்த கண்ணோட்டம் வேறு, இப்போ பார்க்குற கண்ணோட்டம் வேறு. சமீபத்தில் சென்னை தாம்பரத்துலேருந்து ஒருத்தர் இங்கே ட்ரைனிங்க்கு வந்திருந்தார். வரும்போதே சொன்னார், சார் என்னுடைய சொந்த ஊர் கரூர் பக்கத்தில் துறையூர், பச்சை மிளகாய் எங்கள் ஊரில் நிறைய எங்கள் தோட்டத்திலேயே விளையுது, பச்சை மிளகாயை வெளிநாட்டுக்கு விற்கலான்னு தான் சார் ட்ரைனிங்க்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார் அவர். சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்து ட்ரைனிங் வந்து சொல்கிறார் இந்த மாதிரி பச்சை மிளகா. அப்போ அந்த பச்சை மிளகா வந்து எங்கே எங்கெல்லாம் கிடைக்கிது, யார் யாரெல்லாம் விளைவிக்கிறாங்க, இவங்க என்ன விலை தர்றாங்க, அவங்க என்ன விலை தர்றாங்க, இவங்களுக்கு இவ்வளோ எவ்வளோ சப்ளை பண்ண முடியும், இவங்களால் எப்படி சப்ளை பண்ண முடியும், இவங்களுக்கு சப்ளை பண்ண போதுமான அளவுக்கு அனுபவம் இருக்கா, அறிவு இருக்கா, அது சம்மந்தப்பட்ட விவரங்கள்லாம் தெரியுமா? அந்த பச்சை மிளகாயிலே நிறைய பிரிவுகள் இருக்குது. உதாரணத்துக்கு கேப்சிகம், கொடை மிளகாயின்னு ஒன்று இருக்குது. ஒரு உருண்டை ஆப்பிள் பழம் மாதிரி பெருசாக இருக்கும், கொடை மிளகான்னு பேர். அது தஞ்சாவூர், கோயம்புத்தூர், கும்பகோணம் இந்த மாதிரி ஏரியாலெல்லாம் நிறைய கிடைக்கிது. அதுவும் நிறைய எக்ஸ்போர்ட் ஆகுது. அப்போது நமக்கு பக்கத்தில் நம்மளுடைய இடத்துல நம்மை சுற்றி உள்ளவங்க என்னென்ன பொருளெல்லாம் தயார் பண்ணுறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க, இல்லை விளைவிக்கிறாங்க, இல்லை உற்பத்தி பண்ணுறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டடி பண்ணி பார்க்கணும். ஸ்டடி பண்ணி பார்த்துட்டு இவைகளை எக்ஸ்போர்ட்டுக்கு முயற்சி பண்ணி பார்க்கலாமா? நீங்கள் எடுத்துருக்கிற ஏரோப்ளேனையும் அம்பாசடர் அது காரையும் ஸ்கோடா காரையும் எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு நினச்சா அதெல்லாம் தப்பு. சின்ன பொருள், ஒரு அகர்பத்தி, ஒரு கடலை மிட்டாயி, சாதாரணமான ஏதோ ஒரு சின்ன பொருள். அந்த சின்ன பொருளை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணும்போது அதில் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், தெளிவுகள், விவரங்கள், தகவல்கள், இதுதான் உங்களை படிப்படியாக உயர வச்சு உயர வச்சு உயர வச்சு உயர வச்சு காலப்போக்கில் ஒரு பெரிய எக்ஸ்போர்ட்டருங்கிற அந்தஸ்தை தேடி தருமே தவிர சும்மா நுழைஞ்சது ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சா அது தப்பு, செய்யவே முடியாது. அது அல்ல, அதை புரிஞ்சுக்கணும். அப்போது அப்போது இந்த பச்சை மிளகாய் எக்ஸ்போர்ட் பண்ணாலும் ஒருத்தர் வராரு, இன்னொருத்தர் இன்னொருத்தர் பொருள் வெங்காயம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், எங்கள் தோட்டத்தில் விளையுது சார், வெங்காயம் எக்ஸ்போர்ட் பண்ணலாமா? அதுக்கு இப்போதைக்கு தடை இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன், கொஞ்ச நாளில் அதை லிஃப்ட் பண்ணிடுவாங்க, நீங்கள் தயாராகி வர்றதுக்குள்ளே அதுக்குள்ளே இதெல்லாம் சரியாயிரும், முயற்சி பண்ணி பாருங்கள் அப்படின்னு. இது மாதிரி நிறைய பொருள்கள். அப்போது நீங்கள் தேர்ந்து எடுக்கக்கூடிய அந்த பொருள் இருக்கு இல்லையா, அந்த பொருள் உலகத்தில் எந்தெந்த நாட்டில் இருந்தெல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகுது பார்க்கலாம். கம்ப்யூட்டர் கூகுளில் போய் செக் பண்ணி பார்க்கலாம் எந்தெந்த நாட்டிலெல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகுது. இந்தியாவில் இருந்து மட்டும்தான் இந்த பொருள் எக்ஸ்போர்ட் ஆகுது, இந்தியாவில் இதை அடிக்கிறதுக்கு யாருமே உலகத்தில் வேறு எந்த நாடும் கிடையாது அப்படிங்கிற பொருளுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கும், நல்ல மார்க்கெட் இருக்கும், போதுமான அளவுக்கு வளர்ச்சியை உருவாக்கி தர முடியும். இதே ஒரு பொருளை உலகத்தில் உள்ள இரநூத்தி ஐம்பத்தி மூணு நாடுகளில் சுமார் ஐம்பது நாடுகள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் அந்த ஐம்பது நாடுகளோட நீங்கள் போட்டி போட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறையும். இந்தியா மட்டும்தான் அதில் டாமினேட் பண்ணிகிட்ருக்கு, இந்தியா தான் கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு அடுத்தபடியாக அந்த பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நாடு இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இந்தியாவுக்கு நெருங்கி பக்கத்தில் வரக்கூட முடியாது. அதாவது இந்தியாவுக்கு போட்டியாக வரவே முடியாது. இந்தியா தான் என்றைக்கும் டாமினேட் பண்ணும். அப்படி நினைக்கக்கூடிய சொல்லக்கூடிய பொருள்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஒன்று, நான் அதெல்லாம் வழிகளை சுருக்கமாக்கிக்கிறதுக்கு சொல்லக்கூடிய யோசனைகள் தானே தவிர இப்படியெல்லாம் பண்ணால் ஈஸியாக நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். வழக்கம் போல் எல்லா தொழில்களுக்கும் உள்ள சிரமங்களும் போராட்டங்களும் எக்ஸ்போர்ட்டில் இருக்கத்தான் செய்யும். அது மறுக்கவே முடியாது. அது இல்லாமல் யாரும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா நமக்கு முன் அனுபவங்கள் எதுவுமே இல்லை. அனுபவம் ஏற்பட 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 நம்மையும் நாம் சரி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதே போல் எடுத்த எடுப்பில் எக்ஸ்போர்ட்டில் பெருசாக சம்பாதிச்சவங்க யாருமே இருக்க முடியாது. எடுத்த எடுப்பில் லட்சங்கள் கோடிகள் வருமானமாக சம்பாதிச்சவங்க யாருமே இருக்க முடியாது. படிப்படியாக போக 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 வரக்கூடிய முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் அவங்க இமேஜின் பண்ணி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு போக போக தான் வளர்ச்சி வருமே தவிர எடுத்து எடுப்பில் வராது. அப்போது பொருளை தேர்ந்தெடுத்து முடிவு செய்கிறதுங்கிறது மிக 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 முக்கியமானது. இதையாவது ஒன்று பண்ணுவோம், எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. என்ன பண்ண போகிறீங்க? எந்த பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணலாம்? ஒருவேளை நீங்கள் நினச்ச முடிவு எடுத்த பொருளை வெற்றி வர வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கலாம். ஒருவேளை ஏதோ சில காரணங்களால் அந்த பொருளை வெற்றி வாய்ப்புகள் சற்று குறைவாக இருந்து நீங்கள் முயற்சி செய்து பார்த்து வெற்றி வராமல் வேறு ஒரு ப்ராடக்ட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். தப்பு இல்லை. அது வியாபாரங்கிறது எப்போவுமே போராட்டம்தான். சுலபம்னு நான் என்றைக்குமே சொன்னது கிடையாது. அப்போது நீங்கள் பொருளை தேர்ந்தெடுத்து முடிவு செய்ய வேண்டியது முதல் கட்டம். இந்த பொருளை தான் விற்று நாம் முன்னேற போகிறோம். எந்த பொருளை விற்க போகிறோமோ அந்த பொருளை விற்கிறது மூலமாக தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய போகிறோம். அது இரும்பு விற்றாலும் சரி, சிமெண்ட் விற்றாலும் சரி, சைக்கிள் விற்றாலும் சரி, கார் விற்றாலும் சரி, எதை விற்றாலும் விற்கிற பொருள் தான் வருமானத்தை சம்பாதிக்க வைத்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கும் கொண்டு போக போகிறது. அப்போ அதை கவனமாக தேர்ந்தெடுத்து முடிவு செய்கிறது முதல் வேலை. ரெண்டாவது, அந்த பொருளை பற்றிய முழுமையான விவரங்களை, தகவல்களை, அனுபவங்களை, அறிவை, முழு விவரங்களை சேகரிச்சுக்கிட்டே இருக்கணும். இது ஆரம்பத்தில் மட்டும் கிடையாது. ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது வருஷமாக நீங்கள் வியாபாரத்தில் இருந்தாலும் அந்த பொருளில் நாளுக்கு நாள் மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே தான் வருங்கிறது தவிர்க்க முடியாதது, இன்னெவிட்டபிள். அப்போ அதை லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சேகரிச்சுக்கிட்டே வரணும். எப்பப்போ என்னென்ன மாற்றங்கள்லாம் வருது, அரசாங்கத்துடைய அணுகுமுறை அதில் என்ன இருக்குது, அதுக்கு அரசாங்கம் வச்சுருந்த சலுகை வருமானங்கள் எந்த அளவுக்கு இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு ஏற்றிருக்காங்க, இல்லை இறக்கிக்காங்க இறக்கியிருக்காங்க, ஏன் ஏற்றிருக்காங்க, ஏன் இறக்கியிருக்காங்க, இது மாதிரி விவரங்கள். அந்த பொருள் யார் யாரெல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க, அவங்க உற்பத்தி பண்ணுற முறை எப்படி இருக்குது, இவங்க உற்பத்தி பண்ணுற முறை எப்படி இருக்குது, இவங்க உற்பத்தி பண்ணுற முறை எப்படி இருக்குது, இந்த மாதிரி விவரங்கள். அடுத்ததாக எப்போ எந்த பொருளை விற்கணும்னு ஒரு வரைமுறை இருக்கு இல்லையா? இப்போது தீபாவளி டயத்தில் பட்டாசு கடைகள் நிறைய இருக்கும். கரும்பு கடைகள் வச்சுருப்பாங்களா? அப்போது இருக்காது. பொங்கல் சமயத்தில் கரும்பு கடை ரோடு நல்லா ஒரு நாற்பது கிலோமீட்டர் அஞ்சு ஐம்பது கிலோமீட்டர் நீளத்துக்கு கரும்பாக வச்சு விற்றுட்டு இருப்பாங்க. அப்போ போய் பட்டாசு வச்சு யாராவது விற்றுக்கிட்டு இருப்பாங்களா? விற்க முடியாது.
வெயில் காலம் வருது, இந்த இப்போ வெயில் கா வெயில் காலமாக இருக்குது, ஐஸ்கிரீம் நிறைய விற்பனையாகும். ஒரு நாலு மாதம் முன்னால் வின்டர் சீசனில் போய் ஐஸ்கிரீம் நிறைய சாப்பிட்ருவாங்களா? இந்த விற்பனை ஆயிருக்குமா? ஆயிருக்கு. அந்த பொருள் எதுக்கு தேவைப்படுது, எதுக்கு பயன்படுது, யார் உபயோகப்படுத்துகிறாங்க, எதுக்கு உபயோகப்படுத்துகிறாங்க? மேல்தட்டு வர்க்க மக்களும் இருப்பாங்க, கீழ்த்தட்டு வர்க்க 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 மக்களும் இருப்பாங்க. ஒரு ரூபாய்க்கு, ரெண்டு ரூபாய்க்கு, அஞ்சு ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போய் சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. வேறுபட்டது. அப்போது வியாபாரத்தில் பலவிதமான நெளிவு சுழிவுகள், நிறையா நிலவரங்கள் வேறுபட்டு இருக்கும். எங்கே யார் யார் உற்பத்தி பண்ணுறா, என்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி எந்த முறையை பின்பற்றி அவங்க உற்பத்தி செய்கிறாங்க, அதில் என்ன வேறுபாடு இருக்குது, அதில் என்ன உயர்வு இருக்குது, அதில் என்ன தாழ்வு இருக்குது, அது ஏன் விலை அதிகமாக இருக்குது, இது ஏன் விலை குறைவாக இருக்குது, எப்படி எப்படியெல்லாம் பேக்கிங் பண்ணி விற்கிறாங்க, என்ன குவாலிட்டி தரம்ங்கிறத விரும்புகிறாங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க, வெளிநாட்டிலேருந்து அந்த பொருளை வாங்கணும்னு விரும்புகிற அந்த இறக்குமதியாளர் என்ன தரத்தில் வேணும்னு கேட்குறாரு, அந்த தரத்தில் நம்மளால் கொடுக்க முடியுமா? முடிஞ்சால் ப்ரொசீட் பண்ணலாம், முடியலன்னா நீங்கள் ப்ரொசீட் பண்ணி பிரயோஜனமே இல்லை. இது மாதிரி பல விஷயங்கள். பொருளை தேர்ந்தெடுத்து முடிவு செய்கிறதே சாதாரணமான விஷயம் கிடையாது. அதில் தான் உங்களுடைய எதிர்கால வெற்றி அடங்கியிருக்கே தவிர, நான் பார்க்குறேன் ஏதாவது ஒரு பொருளை பண்ணால், ஏதாவது ஒரு பொருளை பண்ணலாம், ஏதாவது ஒரு ஒரு பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களே தவிர ஸ்பெசிஃபிக்காக இதுதான் பண்ணணும் அப்படின்னு வர்றது கிடையாது. சொன்னாலும் அவங்க பல பேர் அதை சீரியஸாக எடுத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி போனால் தான் ஜெயிக்க முடியுமே தவிர பொருள் தேர்வுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த பொருள் வந்து என்ன விலை கொடுத்து வாங்குகிறோம், பேரம் பேசி வாங்க தெரியணும் உற்பத்தியாளர்கிட்ட, சப்ளை பண்ணுறவங்ககிட்ட. அவங்ககிட்ட பேரம் பேசி வாங்கணும்னா பொருளை பற்றி முழுமையான அறிவு இருந்தால் தான், ப்ராடக்ட் நாலேஜ் இருந்தால் தான் பேரம் பேசி வாங்க தெரியும். இல்லைன்னா பார்த்து சொல்லிக் கொடுங்க அவ்வளோதான் கேட்க முடியும். பார்த்து தாங்க சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்லுவார் அவர். அதில் ப பல விதமான தடங்கல்கள் இதெல்லாம் வரும். ஆர்டரெல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஆள் இருப்பாங்க. பல கட்டங்களை தாண்டி தான் நம்ம எக்ஸ்போர்ட்டில் ஜெயிக்க முடியுமே தவிர நுழைஞ்ச உடனே ஈஸியாக ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறது தப்பு. அப்போது பொருள் வந்து என்ன பொருள், என்ன தரம், என்ன குவாலிட்டி, எந்த மாதிரி முறையில் பேக்கிங், பேக்கிங்லாம் நிறையா மாற்றங்கள்லாம் வருது. இந்த மாற்றங்களெல்லாம் பூத்திக்கிட்டே இருக்கணும். யோசிக்க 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 புது புது யோசனையெல்லாம் யாருக்குமே வரத்தான் செய்யும். ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு மட்டும் இல்லை. யோசனைகள் வரதுனால அவன் பெரிய அறிவாளின்னு அர்த்தம் கிடையாது. யோசிக்கிறான், ராத்திரி பாரா யோசிக்கிறான். ராத்திரி படுத்துட்டு கண்ணை மூடிட்டு ஒரு மணி நேரமாக யோசிச்சுக்கிட்டே இருக்கான், என்ன செய்யலாம் என்ன செய்யலான்ட்டு.
அந்த மாதிரி யோசனை செஞ்சு வெற்றிகரமாக வரணும். எல்லாத்துக்கும் மேலே போட்டிகள் நிறைந்த கால சூழ்நிலையில், இதை நிரந்தரமாக ஆரம்ப காலத்துலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், போட்டிகள் நிறைந்த காலத்தில் ஒருத்தர் ஜெயிக்கணும்னா ஒரே வழி, எப்படி புதுமையாக செய்கிறது, எப்படி மாறுபட்ட முறையில் செய்கிறது, கிரியேட்டிவாக, இன்னோவேட்டிவாக, டிஃப்ரெண்ட்டாக மற்றவங்க செய்கிறது. நீங்கள் எந்த துறையில் எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் உலகம் முழுவதும் பாருங்கள், அந்த பொருள் வித்தியாசமான பொருளாக, மாறுபட்ட பொருளாக, கிரியேட்டிவாக, இன்னோவேட்டிவாக, டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் அது கண்டிப்பாக டாமினேட் பண்ண தான் செய்யும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உள்ளூர்லேயே ஆயிரம் பொருள் சொல்லலாம், ஆயிரக்கணக்கான பொருள் சொல்லலாம். பேர் வைக்கிறதில் ஆரம்பித்தாலும் சரி, பொருளை உற்பத்தி பண்ணுறதா இருந்தாலும் சரி, பேக்கிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் ஒரு ஏதோ ஒரு புதுமை. அது என்ன சார் புதுமை அப்படின்னா, அது அவங்கவுங்க யோசித்து கண்டுபிடிக்கணுமே தவிர இதுதான் புதுமைன்னு சொன்னால் அது புதுமையே கிடையாது. ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், நான் தேங்காய் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறேன், தேங்காயில் என்ன சார் புதுமை பண்ணுறது அப்படிங்கிறாரு. நீங்கள் தேங்காய் எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருந்தால் என்ன செய்யணும், நீங்கள் தான் யோசிக்கணும். நான் தேங்காய் எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருந்தால் நான் ஆயிரம் புதுமைகள், இன்னும் ஆறு மாத காலத்தில் ஆயிரம் புதுமைகளை கொண்டு வந்திருப்பேன் நான். நீங்கள் தான் யோசிக்கணும் அப்படின்னு. ஏதோ யாரையா அதை தம்ப தங்க தாம்பா தங்க தங்க தாம்பாளத்தில் வச்சு இந்தாங்க இதை செய்யுங்கன்னு இன்னொருத்தவங்க சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி செயல்படுத்த வேண்டியது மிக முக்கியங்கிற உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணுமே தவிர, வித்தியாசமாக செய்தால் எந்த துறையிலையுமே எவ்வளவு போட்டி இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஜெயிச்சு டாமினேட் பண்ணுவாங்களே தவிர இல்லைன்னா இல்லை. ஆயிரம் உதாரணங்களை சொல்லலாம். எத்தனையோ பொருள்களை வித்தியாசமாக யோசித்து மாறுபட்ட கண்ணோட்டத்தோடு செஞ்சு கொடிகட்டி பறந்துக்கிட்டு டாமினேட் பண்ணிகிட்டு இருக்கிற விற்பனையாளர்கள் நிறைய பேர் பார்க்க பார்க்கலாம். அது உள்நாட்டு வியாபாரமாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு வியாபாரமாக இருந்தாலும் சரி. வெளிநாட்டு வியாபாரம் ஏற்றுமதிக்கேன்னு பலவிதமான ப்ளஸ் பாயிண்ட் எல்லாம் நிறைய இருக்குது. அதை பற்றியெல்லாம் நான் ஏற்கனவே நிறைய பேசியிருக்கேன். அதனால் இப்போ அதை பற்றி சொல்லலை. நிறைய வழிகள் இருக்குது. அப்போ அந்த விற்பனையில் நம்ம என்ன வித்தியாசத்தை காமிக்க போகிறோம், எதன் மூலமாக பெருசாக டாமினேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நாம் டிசைட் பண்ணி செய்யும்போது நாளை பின்ன வெற்றிகரமாக வரும்போது நம்மளை காப்பி அடித்து போட்டிக்கு வர்றதுக்கு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருப்பான். இப்போவே எழுதி வச்சுக்கோங்க, போட்டிக்கு வர்றவன் இருக்க தான் செய்வான், பண்ணிட்டு போகிறான். நம்ம டாமினேட் பண்ணுவோம். நம்ம டாமினேட் பண்ணுறது எவனாலையும் அசைக்க முடியாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் ஏற்றுமதி துறையில் பொருளை தேர்ந்தெடுப்பது தான் வெற்றிக்கு முதல் வழி அப்படிங்கிறதையும், பொருள் சார்ந்த விவரங்களையும் அதில் என்ன மாதிரி அணுகுமுறையில் நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் நல்லா யோசித்து தீர்மானமாக முடிவு பண்ணி முயற்சி செய்தால் வெற்றிங்கிறது சாதாரணமாக யாரும் அடைய முடியுமே தவிர, நான் முதல்ல சொன்ன மாதிரி அசாதாரண மன உறுதி பெற்ற சாதாரண மனிதர்களே சாதனையாளர்கள். நீங்களும் ஒரு சாதனையாளராக வர முடியும். அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.